இலக்கியத்தில் பக்தி இலக்கியம் என்ற ஒன்று இருக்கிறது. மோ எல்லாமே தமிழில்தான் அந்த இல பக்தி இலக்கியங்கள். நமக்கு அறுபத்தி மூணு நாயன்மார்கள் தெரியும், பனிரெண்டு ஆழ்வார்கள் தெரியும். இவர்களெல்லாம் எழுதிய பாடல்கள் சிவனை பற்றியும் விஷ்ணுவை பற்றியும் உள்ள பாடல்கள்தான் பக்தி இலக்கியம். இந்த பக்தி என்று வரும்பொழுது எல்லாமே கடவுள்தான். இந்த அறுபத்தி மூணு நாயன்மார்களும் ஒவ்வொரு கோயிலாக சென்று, சிவன் கோயிலாக சென்று அந்த சிவனை பற்றி மேன்மைப்படுத்தி எழுதிய பாடல்கள். அதுபோல ஆழ்வார்கள், பனிரெண்டு ஆழ்வார்கள், அவர்களை பற்றி பாடிய பாடல்கள் திவ்ய பிரபந்தம் நாலாயிரம் என்று சொல்லப்படுகிறது. அந்த பனிரெண்டு ஆழ்வார்கள் நம்மாழ்வார், மதுரகவி ஆழ்வார், பேயாழ்வார், பூதத்தாழ்வார், ஆண்டாள் என்று பனிரெண்டு பேர் இருக்கிறார்கள். அவர்கள் எழுதிய பாடல்கள், பாடிய பாடல்கள் திவ்ய பிரபந்தம் என்று சொல்லப்படுகிறது. இதெல்லாம் பக்தி இலக்கியத்தில் வரக்கூடியதுதான். ஒரு பக்கம் சிவன், மறுபக்கம் விஷ்ணு. இந்த பிரம்மாவை பற்றி யாரும் பாடவில்லை. அவர்தான் நான்முகன், உலகத்தையே படைத்தவர் அவர்தான். இப்படித்தான் இந்து மதமும் இல்லை இந்து மக்களும் நம்புகின்றனர். இந்த நாலாயிரம் திவ்ய பிரபந்தம் என்பது எல்லாமே இந்த விஷ்ணுவை பற்றித்தான் இருக்கும். எல்லாமே விஷ்ணுவை பற்றிய பாடல்கள்தான். நமக்கு தெரியும், பிரம்மா, விஷ்ணு, சிவன். இதில் படைக்கும் கடவுள் பிரம்மா, காக்கும் கடவுள் விஷ்ணு, அழிக்கும் கடவுள் சிவா. இப்படித்தான் அவர்கள் சொல்லியுள்ளார்கள். நேற்று இந்த நாதமுனி பற்றி படித்தேன், அதை வாசித்து தெரிந்து கொண்டேன். நாதமுனி என்ற ஒரு திரையரங்கம் இருக்கிறது வில்லிவாக்கத்தில். எப்படி அந்த பெயர் வந்தது என்று கூகுளில் விக்கிப்பீடியா மூலம் அதை தெரிந்து கொண்ட பொழுதுதான் பல விஷயங்கள் எல்லாமே இந்த பக்தி இலக்கியத்தில் இருக்கிறது என்று. நாதமுனிகள் போல முனிகள் இவர்கள் எல்லோருமே பிராமணர்கள்தான், பிராமண குலத்தில் பிறந்தவர்கள்தான் இந்த ஆழ்வார்கள் இரு அத்தனை பேருமே. ஆனால் நாயன்மார்கள் அப்படியல்ல, எல்லா சாதியிலும் அவர்கள் கலந்துள்ளார்கள். இதிலும் இந்த ஆழ்வார்களில் பெருமாள் என்று சொல்லுவார்கள், திருவேங்கடத்தான் என்றும் சொல்வார்கள். அதுபோல பத்து அவதாரங்களுக்கும் அப்பாற்பட்டு பல கோயில்கள் இருக்கின்றன. இதெல்லாம் விஷ்ணுவின் அடிப்படையாக வைத்து உருவாக்கப்பட்ட கட்டமைக்கப்பட்ட பெருமாள் கோயில்கள். எந்தெந்த ஆழ்வார்கள் அவர்கள் பிறந்தார்களோ அந்த இடத்தில் சமாதி அடைந்தார்களோ அந்த இடத்திலேயே ஒரு கோயிலை கட்டியிருப்பார்கள். அப்படித்தான் நானும் படித்தேன். நம் வாழ்க்கைக்கு பக்தி என்பது எல்லோரிடமும் இருக்கிறது. கடவுள் பக்தி உண்டு. அது மதம் சார்ந்த விஷயமாக இருக்கிறது. நான் சொல்லுகின்ற இந்த ஆழ்வார்களும் நாயன்மார்களும் தமிழ்நாட்டை கடந்து வேறு எங்கும் அவர்கள் செல்லவில்லை. ஆனால் கடவுள் என்று வரும்பொழுது, மதங்கள் என்று வரும்பொழுது, சில மதங்கள் உலகெங்கிலும் இருக்கிறது, சில மதங்கள் தமிழ்நாட்டை கடந்து போய்விட்டது. இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். அதனால்தான் இந்த நாதமுனியை பற்றி தெரிந்து கொண்டு இந்த பக்தி இலக்கியங்கள் எப்படி வந்தன, யாரை பற்றியது என்பது ஒரு தகவலை தெரிவிக்க வேண்டும் என்பதற்குத்தான் இதையெல்லாம் நான் ஒரு வீடியோவாக பதிவு செய்ய இருக்கிறேன். அதற்கான தொடக்கம்தான் நான் சொன்னது அனைத்தும். அதை நீங்கள் கேட்கலாம், தெரிந்து கொள்ளலாம். எனவே நண்பர்களே, இந்த நாள் இனிய நாளாக அமைய உங்கள் எல்லோருக்கும் நல்வாழ்த்துக்கள்.